ஆர்வமாகின்றது கேள்விச்சரம். தோப்படு சிவதர்சனி ராகவன் அவர்கள் வணக்கம். வாங்க.
உற்சாகமான வணக்கம் வாணி மோகன் அவர்களுக்கும் மற்றும் பாமுக உறவுகள் அனைவருக்கும். இது பொது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் அஞ்சூற்றி முப்பது வழமை போலவே செவ்வாய் பொழுதிலே உங்களை சந்திக்க வந்திருக்கிறது. எல்லோருமே வெல்லுவதியார் பக்கத்தில் சென்று பொது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் அஞ்சூற்றி முப்பது என்று இலக்கமிடப்பட்டிருக்கிறது. உங்கள் பெயர்களை பொறித்து இங்கே இணைந்து கொள்ளலாம். இப்பொழுது இணைந்திருப்பவர்களாக நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், சரோஜினி சோல்ராஜா, பத்மினி, ராஜினி அல்போன்ஸ், கலைவாணி மோகன், ஜெயமலா ஜெயம் இணைந்திருக்கிறீர்கள். மற்றவர்களும் இணையும் பட்சத்தில் நாங்கள் விடைகளோடு
நீங்கள் வெள்ளை போட்டு நீல செய்து போட ஃபாதர்
கருப்பு ஜெயின் போல
ஃபாதர் மாதிரி கொஞ்ச நேரம் ஆடி போட என்னடா கெட்டப்பட்டு வெள்ளை வெள்ளை போட்டு நீள செய்து இல்லை கருப்பு இல்லை கொஞ்சம் நீளம் அது வெள்ளை கேட்டு நீளம் அவரால் அப்படி தானே போடுறது.
இல்ல அது அழுத்தம்
ஃபாதர் மாதிரி
இது அவ்வளவு நீளம் இல்லை, இவ்வளவுதானே.
நான் சொல்ல நினைச்சேன் நான் சொல்ல நினைச்சேன் வாலிப இயேசுநாதர் இயேசுநாதர் மாதிரி இருக்கிறாருன்னு சொல்ல நினைச்சிட்டு
பார்த்தீங்களா, அவரும் ஃபீல் பண்ணிருக்கிறார். அதை ஜேசுநாதா சிவப்பு துண்டு பெற ஜேசுநாதர் ஆக்கியாச்சு.
அதை எப்படி மாத்தி போடுவோம்?
இல்ல, சிவப்பு துண்டை
ஆ
இல்ல இப்படி போடுவோம்,
போடாமல் வந்தால் சிஸ்டர் மாதிரி இருக்கும்.
ஓ சரி, இப்போ இப்போ ஓகே, இப்போ எதுவும் சொல்ல முடியாது.
இப்படி மாத்தி போட்டு விட்டா பிரச்சனை. சரி, கெட்டப்ப மாத்துவோம். ஃபாதரை விட்டுட்டு சிஸ்டர். சரி, ஆஹ் லோஜினி இணைஞ்சிருக்கிறீங்க. ஆஹ் வேறு யார்? ஜெயமலா ஜெயா. ஒன்பது எட்டு பேர் ஒன்பது பேர் இணைஞ்சிருக்கிறீங்க. மற்றவர்களும் இணையும் பட்சத்தில் கேள்விகளோடு இணைந்து கொள்ளலாம்.
சிவதர்ஷினி உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அது ரோடு இல்ல, நே- மாதா நேற்று முந்த நாள் கொண்டு
உங்களுக்கான கேள்விகளும் உறவுகள் பக்கத்து கூட பதிவு விளங்கல நேற்று.
எங்களுக்கு முந்த நாள் மாதா கொண்டு வந்தவே, அப்ப நேற்று தான் கொண்டு போனது. அதைத்தான் முன்னுக்கு வச்சு எடுத்து நாங்க படம்.
ஆஹ் சரி சரி. ஆஹ் அது மாதா அந்த நீல உடுப்போட.
ஓ, உடுப்பு போட்டு ரெண்டு போயக்கு ஒரு உடுப்பு, நேற்று வ- கொன்றைக்கு அந்த உடுப்பு, அதுக்கு மேல வேற ஒரு உடுப்பு போட்டு தான் கொண்டு வந்தோம்.
சரி சரி. ஆஹ் நான் அதுதான் ஒரு அழகான பொம்மை ஒன்று உருவம் இருக்கிறது.
தலை மட்டும்தான், முகம் மட்டும்தான் தெரியுது, மற்றதெல்லாம் அந்த உடுப்பால மூடி.
இல் இல்லை முகம் மட்டும்தான் தெரியுது, இல்லை உடுப்பு தான் தெரியுது.
உடுப்பு தான் உடுப்பு, அதுல நல்லா
ஆஹ் உடுப்பு தான் தெரியுது.
உடுப்புல உடுப்பு அந்த ஃப்ரீல் வச்ச சட்டை வடிவம்
நல்ல கவர்ச்சியான சிரிச்ச மாதா தலை கவர்ந்து இருக்கிற அந்த பத்திமா மாதா அதான் அந்த முகம். நான் நிமித்து
பாத்திமா. அதுதான் இந்த ஒவ்வொரு வீடுகளில் வச்சு வச்சு எடுக்கிறது இந்த காலப்பகுதி.
ஒவ்வொரு வீடுகள்ல ரெண்டு நாள் மூன்று நாளைக்கு விருப்பமான நாளுக்கு வச்சிருக்கணும். நாங்க இன்றைக்கு நேற்று ஒரு ஆட்கள் திங்கக்கிழமை வேணுமென்றபடியா அப்ப நாங்க சொன்னோம் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்துருக்கு, அப்ப திங்கக்கிழமை கொண்டு வச்சு.
சரி. ஆஹ் ஒன்பது பேர் இணைஞ்சிருக்கிறீங்க. வேறு யாராவது இணைய ஆர்வம் என்றால் இணைஞ்சு கொள்ளுங்கள். நாங்கள் போகலாம். உற்சாகமாக இணைந்திருங்கள். இப்போது காலநிலை இன்றுதான் கோடை போல எங்களுக்கும் தெரிகிறது. நேற்று முன்தினமெல்லாம் ஒரே தனி. இப்ப இந்த இன்றுனா தான் ஓரளவு
என்ன வெதரா?
இல்ல, இன்றுதான் வெயில் அரிக்கிறது. நேற்று முன் முந்த நாளெல்லாம் மப்பும் மழையும் தானே.
ஓ
இன்றுதான் நல்ல வெயில்.
இங்கே கொஞ்சம் பரவாயில்ல. ம்.
காலமா வெயிலன்னா நெத்தியில சுட்டுது, பிற வரைக்க மழை தூரத்து இது பாருங்க வெதர் எங்கட இங்க அப்படித்தான் வருது.
முறை கொஞ்சம் பிழைச்சுதான்.
சிவமணி அக்கா இணைஞ்சிருந்தீங்க, நன்றி. இணையலாம். இது பொது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் அஞ்சூற்றி முப்பதோடு இணைந்திருக்கிறோம். இணைந்திருப்பவர்களுக்கு நன்றி. மற்றும் ஆர்வம் இருப்பவர்கள் இணையலாம். அவ எஸ்கேப் ஆயிட்டாதான் தவம் கணினியில.
அவர் ஓடிட்டார். ம்.
இப்பொழுது எங்கள் நேரம் சுவிஸ் நேரம் பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம், பிரித்தானிய நேரம் பத்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள். ஆஹ் யாராவது இனி ஆர்வம் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள், அல்லது நாங்கள் கேள்விகளோடு போகலாம். கேள்விகளோடு இணையும் போது இந்த சேர் நிகழ்வு இருக்குதானே?
இன்றைக்கு இருக்கா? பொறுங்கோ. இல்லை
இல்ல தெரியல, நான் கேட்கிறேன் இருக்காண்டு இந்த பின்னுக்கு
கடவுளே, நான் கவனிக்கவே இல்லை. பொறுங்க பார்க்குறேன். இல்லையேண்டா நினைக்கிறேன். ஆ பொறுங்கோ.
இருக்குது வாணி,
ஆ இருக்கா?
சேகர நிகழ்ச்சி இருக்குது. நீதியா அநீதியான தலைப்புல போட்டுருக்கிறார்.
அப்போ சார் கொஞ்சம்
இருக்குது, அவர் எழுதி இருக்கிறார் பாருங்க வீட. நானும் பார்த்தேன்.
இல்லை, நான் பார்க்கல. ஏதோ ரெண்டு கிழமை செய்ய மாட்டேன்னு நான் நினைச்சேன். போன கிழமை இந்த கிழமையாண்டு. அடா
நேரம் பிந்த போகிறது போல இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை, இவர் அடிக்கடி செய்யாதபடினால உண்மையிலே நானே மறந்தே போனேன். ஆ சரி
அதான் நானும் இப்ப இப்பதான் எனக்கு ஞாபகம் என்ன அடுத்த நிகழ்வு இருக்கு.
சரி சார், அவர் அரை மணி தேலவங்களை தாங்கோ. சாரி, நான் மறந்தே போனேன்.
ஆமா, அரை மணி நேரத்துல முடிச்சுடுவோமே, குயிக்கா போடுறதானே.
சாரி, மன்னிப்படணும்.
சரி,
அப்புறம் அங்கால எடுத்து செய்யலாம் சார் ஒரு மணி தேலம். இல்லை, நான் கம்ப்ளீட்டாக மறந்து விட்டேன். ரெண்டு கிழமை செய்யாதபடினால நான் அப்படியே வச்சு மறந்துட்டேன்.
அதுதான் அதான் ஒரு ஞாபகப்படுத்துறது.
ஆ மனமாக பார்க்குறேன், நான் பார்க்கல. நான் இல்லாட்டி இதை செய்யிருக்க மாட்டோம். இல்லை
ஆமா.
தமிழில் ரெண்டு நிமிஷம்.
ஆஹ் நாங்கள் இணைந்திருப்பவர்களோடு ஆரம்பம் செய்வோம். ஆஹ் இணையக்கூடியவர்கள் நிகழ்ச்சி தொடங்குகிற போது, அதாவது கேள்விகள் ஆரம்பிக்கிற போது இணைக்கலாம்.
சரியா?
இப்பொழுது நாங்கள் பொது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் அஞ்சூற்றி முப்பதோடு இணைந்திருக்கிறோம். உங்களுக்கான கேள்விகள் வேற இருக்கிறது, அவதானமாக பார்த்து. ஆஹ் சரி, முதலாவது கேள்வி வந்து கொண்டிருக்கிறது, பார்த்து நீங்கள் பதிலை போடுங்கள். பாரிய தொடருந்து விபத்து எந்த நாட்டில் ஏற்பட்டது? பாரிய தொடருந்து விபத்து ஆஹ் மலேசியா, இந்தியா, இலங்கை. நாடு கேட்டிருக்கிறேன் கூடுதலாக அந்தந்த நகரங்களிலே நாடு. மலேசியா, இந்தியா, இலங்கை. சரியான பதிலை ஐந்து பேர் தந்திருக்கிறீர்கள். அது இந்தியா என்பது சரியான பதில். வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களுக்கான இரண்டாவது கேள்வி வருகிறது. அதில் இறந்தவர்களின் எண்ணிக்கை, இந்த பேருந்து விபத்திலே எத்தனை பேர் இறந்ததாக இவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் செய்தியில். பன்னிரண்டு, பதினைந்து, இரண்டு விடை. இறந்தவர்களின் எண்ணிக்கையாக சொல்லப்பட்டிருப்பது எத்தனை என்பது பதினைந்து பேர் என்பது சரியான பதில். எட்டு பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி ஆஹ் சிரம போட்டு வந்தது, பரவாயில்லை. நாங்கள் அடுத்த கேள்விக்கு போகலாம். மூன்றாவது கேள்வி இருக்கிறது. இராணுவ துறைமுகம் கசான், இது எந்த நாட்டுக்கு சொந்தமானது? கசான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இராணுவ துறைமுகம் எந்த நாட்டுக்கு சொந்தமானது? அமெரிக்கா, சீனா, ஜப்பான். சீன நாட்டுக்கு சொந்தமானது அந்த கசான் என்ற துறைமுகம். நான்கு பேர் சரியாக தந்திருக்கிறீர்கள். நான்காவது கேள்வி, அமைதி பேழை என்பது எதனுடைய பெயர்? அதனுடைய தமிழ் வடிவம் அமைதி பேழை என்று தமிழ் வடிவப்படுத்தியிருக்கிறார்கள். எதனுடைய பெயர்? ஒரு விமானம் அல்லது கப்பல் அல்லது நீர்மூழ்கி. மூன்றில் ஒன்றுக்கு இந்த அமைதி பேழை என்ற பெயர்.
ஆ.
ஆஹ் அது கப்பல் என்பது. கப்பல் ஒன்றுக்குத்தான் இந்த அமைதி பேழை என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். இரண்டு பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். அது சார்ந்த கேள்விகள் வேறு. அந்த அமைதி பேழை, இந்த அமைதி பேழை எந்த நாட்டு கப்பல்? பல நாடுகளுக்கு இது இப்ப சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறது. இது எந்த நாட்டுக்கு சொந்தமான கப்பல்? சீனா, தாய்வான், ஜப்பான். இந்த அமைதி பேழை எந்த நாட்டுக்கு சொந்தம்? சீன நாட்டுக்கு சொந்தமானது. இருவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். ஆறாவது கேள்வி, எத்துறை சார்ந்த கப்பல்? கப்பல்களிலே பல இருக்கிறது, இராணுவ தாங்கிகள், அது சார்ந்தது இது சார்ந்தது என்று. இது சரக்கு கப்பல் அல்லது பயணிகள் கப்பல் அல்லது மருத்துவத்துறை சார்ந்த ஒரு விசேடமான கப்பல். சரக்கு கப்பல், பயணிகள் கப்பல், மருத்துவத்துறை. எட்டு பேர் சரியாக தந்திருக்கிறீர்கள். மருத்துவத்துறை சார்ந்த கப்பலாக இந்த அமைதிப்பேழை இருக்கிறது. ஏழாவது கேள்வி, இந்த கப்பல் எத்தனை நாடுகளுக்கு பயணம் செய்ய இருக்கிறது? இனித்தான் பயணம் செய்ய இருக்கிறது. ஏற்கனவே செய்தது பல நாடுகளுக்கு. இந்த முறை பத்து நாடுகளுக்கு, பதினோரு நாடுகளுக்கு அல்லது பதிமூன்று நாடுகளுக்கு பயணம் செய்ய, பதிமூன்று நாடுகளுக்கு இந்த அமைதி புயலை பயணம் செய்ய இருக்கிறது. வாழ்த்துக்களை கூறியபடி சரியான பதிலை தந்தவர்களுக்கு. எட்டாவது கேள்வி, துறைமுக அழைப்புக்காக எத்தனை நாடுகளுக்கு செல்லுது? சில துறைமுகங்கள் போய் தங்கி போகக்கூடிய அழைப்பு வந்ததால துறைமுக அழைப்புக்காக செல்லும் நாடுகள் அதுல ஒரு நாடு இலங்கை அல்லது இந்தியா அல்லது பிரான்ஸ்.
பிரான்ஸ் நாட்டுக்கு தான் துறைமுக அழைப்புக்காக செல்ல இருக்கிறது. மற்ற நாடுகளுக்கு அது ஒரு சேவை நிமித்தம் செல்ல இருக்கு. உங்களுக்கான ஒன்பதாவது கேள்வி, இந்த கப்பல் சேவை எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று மருத்துவ மருத்துவ சேவையை வழங்குகிற இந்த கப்பல் சேவை எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பத்து. ரெண்டாயிரத்தி எட்டு என்பது சரியான பதில். ஆறு பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான பத்தாவது கேள்வி, இதில் பணியாற்றும் மொத்த பணியாளர்கள், இந்த அமைதி பேழையில் எத்தனை பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்? எழுபத்தி ஐந்து, எண்பத்தி ஐந்து அல்லது நூறு பேர்? சரியான பதிலை மூன்று பேர் தந்திருக்கிறீர்கள். நூறு பேர் என்பது சரியான பதில். இப்போது லீடர் போட்டிலே சென்று யார் முன்னிலை நிற்கிறார்கள் பார்த்துக் கொள்ளலாம். நகுலாவதி தில்லைத்தேவன் அவர்கள் ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது புள்ளிகளோடு முதலிடத்திலும், ஜெயமலஜியம் தொடர்ச்சியாக இரண்டு, சரோஜினி சோதராஜா மூன்று, சிவமணி அக்கா நான்காவது இடத்தில் இருக்கிறார்கள். மற்றவர்கள் தொடர்ச்சியாக உங்கள் புள்ளிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஆஹ் அடுத்த கேள்விக்குள் நுழைந்து இரண்டாம் கட்டத்திலே பார்க்கலாம். பதினோராவது கேள்வி, எத்தனை மருத்துவ பிரிவுகள் இந்த கப்பல் சேவைக்குள் இருக்கிறது? எத்தனை மருத்துவ பிரிவு? பத்தொன்பது, பதினேழு அல்லது பதினைந்து மருத்துவ பிரிவுகள் இந்த சீன கப்பல் அந்த பேழைக்குள்ள இருக்கிறது. பதினேழு என்பது சரியான பதில். மூன்று பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். பன்னிரெண்டாவது கேள்வி, துணை நோய் அறிதல் பிரிவுகள் எத்தனை இந்த கப்பலுக்குள் இருக்கு? துணை நோய் அறிதல் பிரிவுகள் நான்கு, ஐந்து, ஆறு. நான்கு, ஐந்து, ஆறு. ஐந்து என்பது சரியான பதில். ஐந்து பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். பதிமூன்றாவது கேள்வி, இது எத்தனை நாடுகளுக்கு சென்று மருத்துவ சேவையை இதுவரை வழங்கியது? இது எத்தனை நாடுகளுக்கு சென்று மருத்துவ சேவையை இதுவரை நாற்பது, நாற்பத்தைந்து அல்லது ஐம்பது நாடுகளுக்கு இதுவரை சென்று மருத்துவ சேவையை வழங்கி இருக்கிறது இந்த அமைதி பேழை. மொத்தமாக நாற்பத்தைந்து நாடுகளுக்கு இதுவரை சென்று தன்னுடைய மருத்துவ சேவையை வழங்கி இருக்கிறது. இரண்டு பேர் சரியாக தந்திருக்கிறீர்கள். அடுத்த கேள்வி உங்களுக்கானது, எத்தனை பேருக்கு மனிதர்களாக பார்க்கிற போது எத்தனை பேருக்கு மருத்துவ உதவியை செய்திருக்கிறது? ரெண்டு லட்சம் பேர், ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் அல்லது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கு இதுவரை தன்னுடைய உதவியை வழங்கி. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கு என்பது சரியான பதில். ஆறு பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான பதினைந்தாவது கேள்வி வருகிறது. இந்தியாவுடன் முதன் முதல் நேரடி விமான சேவையை வழங்கி இருக்கிற தென்கிழக்காசிய நாடு. இம்முறைதான் முதன் முறையாக இந்தியாவோடு நேரடியான விமான சேவை. Thailand, Cambodia, Indonesia. Thailand, Cambodia, Indonesia நேரடியான விமான சேவை. கம்போடியா என்பது சரியான பதில். ஆறு பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். பதினாறாவது கேள்வி, பாரத்துக்கு எத்தனை விமான சேவைகளை இந்த தென்கிழக்காசிய நாடு இந்தியாவோடு செய்கிறது? வாரத்துக்கு எத்தனை விமான சேவை? வாரத்துக்கு நான்கு, ஐந்து அல்லது ஆறு நேரடியான விமான சேவை. நான்கு என்பது சரியான பதில். நான்கு பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். பதினேழாவது கேள்வி, அணுசக்தி திட்டத்தை மேலும் விரிவுபடுத்த இருக்கு நாடு. தற்போது அணுசக்தி திட்டத்தை மேலும் விரிவுபடுத்த இருப்பது சவுதி, ஈரான், ஈரான். இது ஐக்கிய நாடுகள் சபை ஏதோ ஒரு குற்றச்சாட்டு செய்திருக்கிறது. சவுதியா, ஈரானா, ஈரான். ஈரான் என்பது சரியான பதில். ஏழு பேர் சரியான பதில். பதினெட்டாவது கேள்வி, திடீர் துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்ற நாடு. திடீர் துப்பாக்கி சூட்டு சம்பவம் இந்த வாரம் இரண்டு மூன்று நாட்களுக்குள். France, America, Swiss. France, America, Swiss. மூன்று வினாடிகள். ஆ, எல்லோருமே விடை அளித்தாகிவிட்டது. அமெரிக்கா என்பது சரியான பதில். நான்கு பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இதில் கொல்லப்பட்ட இந்திய வம்சாவளி பெண் எத்தனை பெண்கள் அல்லது எத்தனை, ஒரு ஆளா, ரெண்டு பேரா, மூன்று பேரா? இந்த இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஒருவர், இருவர், மூவர். அது ஆனால் இந்திய வம்சா ஒரே ஒருவர் என்பது சரியான பதில். இருவர் சரியாக தந்திருக்கிறீர்கள். வழமையாக இந்த இந்தியா வம்சாவளியினர் இப்படி கொல்லப்படுறது. இரண்டாவது கட்டத்தில் ஈரபோட்டிலே ஜெயமல ஜெயம் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளிகளோடு முதலிடத்தில் இருக்கிறார்கள். நகுலாவதி தில்லைத்தேவன் இரண்டாவது இடம், சரோஜினி சோதராஜா மூன்றாவது இடத்தில், சிவமணி அக்கா நான்காவது இடத்தில் இருக்கிறீர்கள். பார்ப்போம். தொடர்ச்சியாக நாங்கள் கேள்விகளோடு நுழையலாம். சுவீடன் வான்வெளியில் அத்துமீறி நுழைந்த இராணுவ விமானம் எந்த நாட்டுக்கு சொந்தம்? சுவீடன் வான்வெளியில் அத்துமீறி நுழைந்தது அமெரிக்கா, வடகொரியா அல்லது ரஷ்ய நாட்டு விமானம். சரியான பதிலை எத்தனை பேர் தந்திருக்கிறார்கள் என்று பார்ப்போம். அது ரஷ்ய நாட்டு விமானம் என்பது சரியான பதில். மூன்று பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். இருபத்தி ஓராவது கேள்வி, ஜோன்ஸ் விக்மேன் இவர் எந்த நாட்டு இராணுவ படை தளபதி? ஜோன்ஸ் விக்மேன் என்பவர் எந்த நாட்டு இராணுவ படை தளபதி? Russia, Sweden, America. இராணுவ படை தளபதியாக இருக்கிற ஜோன்ஸ் விக்மேன். ஸ்வீடன் என்பது சரியான பதில். மூன்று பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். இருபத்தி இரண்டாவது கேள்வி, கோட்லாந்து. கோட்லாந்து என்பது எந்த நாட்டினுடைய ஒரு தீவு? கோட்லாந்து என்பது எந்த நாட்டின் தீவு? Denmark, Sweden, Portugal. இந்த நாட்டில் இருக்கிற ஒரு தீவு, இது ஒரு தீவு தான். அது சுவீடனிலே இருப்பதுதான் கோட்லாந்து என்ற தீவு. நான்கு பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். இருபத்தி மூன்றாவது கேள்வி, நெடோசா என்ற தீவு எந்த நாட்டில் இருக்கிறது? நெடோசா என்ற தீவு எந்த நாட்டில் உள்ளது? Malaysia, Singapore, Thailand.
நெடோசா தீவு இருப்பது சிங்கப்பூரிலே. மூன்று பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறி இருபத்தி நான்காவது கேள்வி. இந்த கடற்கரையோரம், இந்த நெடோசா தீவிலே ஒரு கடற்கரையோரம் நிறம் மாறி இருக்கு. கடற்கரை நிறம் மாறி இருக்கு. அது சிவப்பாக அல்லது கருப்பு நிறமாக அல்லது நல்ல வெண்ணுரைகள் பொங்கி வருகின்ற ஒரு நிறமாக மாறி இருக்கு. இந்த நெடோசா தீவுடைய கடற்கரை மாறிய நிறம் கருப்பு என்பது சரியான பதில். கருப்பு நிறமாக கடற்கரை மாறி இருக்குதான். நான்கு பேர் சரியாக பதில் தந்திருக்கிறீர்கள். இருபத்தி ஐந்தாவது கேள்வி உங்களுக்கானது. வெப்பத்தால் ஜாத்திரியர்கள், யாத்திரை சேர்ந்தவர்கள் இறப்பு அது எங்கு? வெப்பத்தால் ஜாத்திரியர். இப்ப இந்தியாவிலே ஐயப்பன் சாமி விரதங்களுக்கு போவினோம், மக்காவுக்கு போவினோம், இத்தாலியிலே இயேசுநாதர் சார்ந்த யாத்திரிகள், இதிலே எங்கு வெப்பத்தால் ஜாத்திரியர்கள் இறப்பு? சரி, எல்லோருமே ஒரு தடவை மாத்தினா அது மக்காவிலே தான் என்பது சரியான பதில். ஒன்பது பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி நார்மலா அங்க உலக்குப்பட்டே எனவே தெரிவது இறந்தவர்களின் எண்ணிக்கை. இந்த வெப்பத்தால் மக்கா பகுதியிலே யாத்திரை சென்றவர்கள் இறந்திருக்கிறார்கள் எத்தனை பேர்? ஐந்து, ஆறு, ஏழு. வெப்பத்தால் இனி மிதிவட்டு கூட்ட நெரிசலுக்கள் எல்லாம் அது புனித சாவாக அவர்கள் எடுப்பார்கள் நினைக்கிறேன். ஆஹ் ஏழு பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். ஆறு பேர் இறந்ததாக ஏழு பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி இருபத்தி ஏழாவது கேள்வி உங்களுக்கானது. இளவரசி கேட் இவர் எத்தனை மாதங்களின் பின் பொது நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டார்? இளவரசி எத்தனை மாதங்களின் பின் தற்போது ஒரு பொது நிகழ்வில் கலந்திருக்கிறார்? ஐந்து மாதம், ஆறு மாதங்கள், ஏழு மாதம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் காரணங்கள். ஆறு மாதங்களின் பின்னர் பொது நிகழ்வு ஒன்றிலே கலந்திருக்கிறார். ஐந்து பேர் சரியானவர் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். இருபத்தி எட்டாவது கேள்வி. யூரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த நாட்டு எந்த விளையாட்டு போட்டி எது சார்ந்தது இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? யூரோ ரெண்டாயிரத்தி கிரிக்கெட், ஹாக்கி அல்லது கால்பந்து? யூரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எது சார்ந்த விளையாட்டு போட்டி? ஆர்வமானவர்கள் அதிகமான உலகம் முழுவதிலும் எங்கும் இப்போது அமளியாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் கால்பந்து கால்பந்து தான் யூரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆறு பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. எந்த நாட்டிலே இந்த விளையாட்டு போட்டி நடைபெறும்? இந்த இப்பொழுது எந்த நாட்டில் நடைபெறுகிறது? Brazil, France, Germany. Brazil, France, Germany. Germany என்பது சரியான பதில். ஆறு பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி லீடர்போர்ட்டிலே மூன்றாம் கட்டத்திலே ஜெயமல ஜெயம் அவர்கள் மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி இரண்டு புள்ளிகளை பெற்று தனது இடத்தை வலுவாக்கி கொண்டிருக்க, சிவமணியக்கா இரண்டாவது இடத்திலே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகளோடும், சரோஜினி சோதராஜா தொடர்ந்து நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் நான்காவது இடத்தில் நிற்கிறீர்கள். பார்ப்போம், தொடர்ந்து விளையாடி மாற்றங்கள் எதிர்பார்த்தபடி. முப்பதாவது கேள்வி உங்களுக்கானது. அம்புஸ் தாக்குதல் ரஷ்யாவுக்கு எதிராக எந்த நாடு உபயோகிக்கின்ற ஒரு தந்திரோபாயம்? அம்புஸ் என்றால் ரஷ்யாவுக்கு எதிராக எந்த நாடு இதை கையாளுகிறது? அமெரிக்கா, சீனா, உக்ரைன். அதாவது மறைந்து உரு உருவை மாற்றி மறைந்திருந்து தாக்குவது. இது ஏற்கனவே எங்கள் நாட்டில் எல்லாம் நடந்திருக்கு. இந்த அம்புஸ் ரஷ்யாவுக்கு எதிராக மேற்கொள்வது உக்ரைன் என்பது சரியான பதில். ஆறு பேர் சரியான இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். முப்பத்தி ஒன்று. மாணவர் விசா கட்டுப்பாடுகளை கடுமையாக்கினார். தற்போது மாணவர் விசா கட்டுப்பாடுகளை இறுக்கமாக்குவது நியூசிலாந்து, ரஷ்யா, ஆஸ்திரேலியா. வேறு வேறு நாடுகள் இருக்கலாம், ஆனால் தற்போது இருக்க இருக்குவது ஆஸ்திரேலியா என்பது சரியான பதில். ஆறு பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். முப்பத்தி இரண்டாவது கேள்வி. பஞ்சம் ஏற்படும் அபாயம் இந்த நாட்டில் தற்போது, இது ஐக்கிய நாடுகள் சபையினர், பஞ்சம் ஏற்படும் அபாயம் அது வங்கதேசம், காசா அல்லது பாகிஸ்தான். வங்கதேசம் அல்லது காசா அல்லது பாகிஸ்தான். காசா என்பது சரியான பதில். ஐந்து பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். முப்பத்தி மூன்றாவது கேள்வி. நாகாஸ்திரா ஒன்று, இது எதை குறிக்கிறது? நாகாஸ்திரா ஒன்று என்பது விளையாட்டுக்கான விருது, ஆளில்லாத விமானத்துக்கு வைக்கப்பட்ட பெயர் அல்லது ஒரு போர் உக்தி, அது போர் யுக்தி. நாகாஸ்திரா ஒன்று, நாகாஸ்திரம் நாங்கள் இலக்கியத்தில் கேள்விப்பட்டோம். ஆள் இல்லாத விமானத்துக்கு நாகாஸ்திரா ஒன்று என்று பெயர் வச்சிருக்கார். பேரை பார்த்தீங்களா? நாகாஸ்திரா, நாகாஸ்திரம் பாம்பு வடிவிலான ஒரு அஸ்திரம். ஆள் இல்லாத விமானத்துக்கு இந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். ஆறு பேர் சரியான பதிலை தந்திருக்கு. அடுத்த கேள்வி உங்களுக்கானது. இது எந்த இராணுவத்தில் இந்த ஆள் இல்லாத விமானம் நாகாஸ்திரா ஒன்று சேர்க்கப்பட்டது? எந்த இராணுவத்தில்? இலங்கை இராணுவத்தில், இந்திய இராணுவம் அல்லது வங்கதேசம் நாகாஸ்திரா சேர்க்கப்பட்டார்? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் நான்கு பேர். அது இந்தியாவுக்கு உரிய பேர் தானே நாகாஸ்திரம், இலக்கியம். சரி, இந்தியா என்பது சரியான பதில். நான்கு பேருக்கு வாழ்த்துக்கள். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி உங்களுக்கானது. எந்த நாட்டு இராணுவம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது? எந்த நாட்டு இராணுவத்தின் அது சார்ந்து? பலஸ்தீனம், இஸ்ரேல், சீனா. இந்த இராணுவத்தை பற்றி ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியிட்டது எந்த இராணுவம்? இஸ்ரேல் என்பது சரியான பதில். ஐந்து பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி முப்பத்தி ஆறாவது கேள்வி. இலங்கை அரசாங்கத்தை விமர்சித்த தூதுவர், இலங்கை அரசாங்கத்தை விமர்சித்த தூதுவர் எந்த நாடு? Russia, America, Canada. தூதரகம் தூதுவர் ரஷ்யா, அமெரிக்கா, கனடா.
சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மொத்தம் ஒரே ஒரு ஆள், அமெரிக்க நாட்டின் தூதுவர் தான் விமர்சித்திருக்கிறார். ஒரே ஒருவர் சரியாக தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி முப்பத்தி ஏழாவது கேள்வி, டொலர் மற்றும் யூரோக்கு தடை விதித்திருக்கும் நாடு. டொலர் நாணயம் மற்றும் யூரோக்கு தடை விதித்திருப்பது ரஷ்யா, துருக்கி, ஆஸ்திரேலியா. தற்போது ஒரு நாடு தடை விதித்திருக்கு இந்த இந்த நாணயத்தை புழங்குவது, அது ரஷ்யா என்பது சரியான பதில். ஆறு பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். முப்பத்தி எட்டாவது கேள்வி, வரலாறு காணாத அளவில் தற்போது உலக உலகிலே அதிகரித்திருப்பது என்ன வழியா? இன்னும் இம்முறை இது ஒரு ஆச்சரியம். போதை அதிகரித்திருக்கிறது, அல்லது மருத்துவ சேவைகள் அதிகரித்திருக்கிறது, அல்லது பணக்காரர்கள் அதிகரி இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகரித்திருப்பது எது?
ஓ.
பணக்காரர்கள் அதிகரித்திருக்கிறார்களா? வரலாறு காணாத அளவில் தற்போது உலகில் பணக்காரர்கள் அதிகரித்திருக்கிறார்கள் என்பதை விட முளைத்திருக்கிறார்கள் சொல்லலாம். ஆம், இருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி அது சார்ந்து ஒன்று ரெண்டு கேள்வி வரும். முதலிடத்தில் உள்ள நாடு எந்த நாட்டில் அதிக பணக்காரர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது? அதிலே முதலிடத்தில் இருக்கிற நாடு ஜப்பான், அமெரிக்கா, சீனா. சொத்து மதிப்பு டொலரிலே பார்த்தால் அவர்களுடைய சொத்து மதிப்பு எக்கச்சக்கமாகத்தான் இருக்கு. ஆகவே இந்த நாட்டிலே அதிக பணக்காரர்கள் என்று சொல்லப்படுகிறது அது அமெரிக்கா என்பது சரியான பதில். ஆறு பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறி நிறைவான மற்றும் நாற்பதாவது கேள்வி, இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு. அமெரிக்கா முதலிடத்தில் என்றால் இரண்டாவது இடத்தில் இருப்பது சீனா, ஜெர்மனி, ஜப்பான். சீனா, ஜெர்மனி, ஜப்பான் இரண்டாவது இடத்தில் அதிக பணக்காரர்கள் முளைத்திருக்கிற நாடு ஜப்பான் என்று ஒரே ஒருவர் சரியாக தந்திருக்கிறார். வாழ்த்துக்களை கூறியபடி இப்பொழுது நாங்கள் வெற்றியாளரை நாங்கள் சொல்ல தேவையில்லை, ரெக்கார்டிலே ஜெயமல ஜெயம் அவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று ஜெயமல ஜெயம் அவர்கள் அதிக புள்ளிகளை பெற்று, நான் நினைக்கிறேன் எல்லா கேள்விகளுக்கும் கூடுதலாக சரியா சொல்லி போட்டிருக்காங்க. நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று ஜெயமல ஜெயம் அவர்கள் இன்று வெற்றியாளராக முடிசூடி கொள்ளுகிறார். தொடர்ச்சியாக சிவமணி அக்கா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு புள்ளிகளோடு இரண்டாவது இடத்துல, மூன்றாவது தில்லிக்கு மூன்றாவது இடத்துல அவருக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று, இடையில ஒரு இருநூறு புள்ளிகள் வித்தியாசம். அடுத்து முன்னூறு புள்ளிகள் வித்தியாசத்துல நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் நான்காவது இடத்திலும் இருக்கிறீர்கள். மற்றவர்களை லீடர் போட்டியில தற்சமயம் காண. ஆஹ் ஆஹ்
அஞ்சாவது இடம் சரோஜினி சோதராஜா, ஆறாவது ராஜினி அல்போன்ஸ், ஏழாவது பத்மினி, மற்றது கலவாணி மோகன் எட்டாவது, லோஜினி ஒன்பதாவது.
இதை சொல்லணுமா? ஆ.
மிச்சத்தை காணும் ஒன்பது பேர்ட்ட இது இருக்கு.
அவ்வளவுதான்.
சரி, ஆமா, வாழ்த்துக்கள். ஒன்பது பேர் விளையாடி இருந்தீர்கள். அதுல ஜெயமல ஜெயமல
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இல்ல முதலாவது ரெண்டாவது எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சிவதர்சினி உங்களுக்கு.
எல்லோருக்கும் எல்லோருக்கும்
இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம், கொஞ்ச காலம் முந்தி வந்தவர்கள் எல்லாம் முதலாவது ரெண்டாம் மூன்றாண்டு அப்படி தொடர்ந்து வாரார்கள். என்ன அது நல்லா தான் மாறி வாரது. இப்ப ரெண்டு மூணு கிழமை அப்படி வர்றது நல்லது தானே. இல்ல
ஏன் சோமணி நடுவலும் வாரா, ஜெயமலர் நடுவலும் வாரா, நவலாதில்லத்தவர் நடுவலும் வாரா, பிலிப் போறா,
மாறி மாறி நெடுகல வேண்டாம், எல்லாரும் மாறி மாறி வரட்டுமா? சரி, ஆமா,
மாறி மாறி வருகின்றன்னு சொன்னார். சரி ஆ
மணிமோகன் தான் பிந்தி போனா.
எல்லாரும் வரத்தானே வேணும் என்ன?
உம்
எல்லோருமே வரும், எல்லோருமே விளையாடுவோம்.
வாழ்த்துக்கள் எல்லாம்.
வாழ்த்துக்கள் இணைந்து சிறப்பித்தவர்களுக்கு. மற்ற கேள்வி ஒன்று விடப்பட்டிருக்கிறது, முடிந்தவர்கள் அது விரைவாக.
காலையில இருந்து மண்டைய போட்டு காலையில இருந்து மண்டைய போட்டு உடைச்சு கொண்டிருக்கோம், வருவதே
ஆமா
சரி, கடா ரெண்டு செய்யுங்க.
இல்லையே.
அப்படின்னா சேருக்கான நேரத்தை நாங்கள் கொடுத்து கொள்ளலாம். பத்து
நானும்
ஆமா
நிமிஷம் எடுத்துட்டு.
எத்தனையோ எத்தனையோ
ஆமா, அவர் வந்தார் என்றால் நாங்க டக்குன்னு அதுல விடலாம். ஒரு இலகுவான கேள்விதான் நான் நினைக்கிறேன், இதை இலகுவாக கண்டுபிடிக்கலாம்.
நானும் பார்த்து நான் தான் பிடிபடேன்.
உங்களுக்கான பிடிபட இல்லையா? சரி, ஐந்து எழுத்து சொல்லுத்தான், ஐந்து எழுத்து
இல்ல,
வாரம் வாரம்.
சொல்லுத்தான் எல்லோருக்குமே. ஒரு ஒரு இயற்கை சார்ந்த பொருளின் இன்னும் ஒரு பேர், ஒரு சிறப்பு பேர். இப்ப உதாரணத்துக்கு செடி என்று சொன்னா அதுல சிறப்பாக ஒரு மல்லிகை என்று நாங்க வைக்கிற மாதிரி இது ஒரு இயற்கையா சார்ந்ததுக்கான ஒரு பெயர். நீங்கள் தரவை வச்சுதான் நீங்க கண்டுபிடிக்கணும். முதல் ரெண்டு எழுத்துக்களும் வருது. முதல் ரெண்டு எழுத்துக்களையும் சேர்ந்தால் ஒரு நிறத்தின் நிறத்தை குறிக்கும். முதல் ரெண்டு எழுத்து சேர்ந்தா ஒரு நிறம் வருகிறது அங்கே. கடைசி ரெண்டு எழுத்துக்களும் சேர்ந்தால் ஒரு ஊர் வருது. அப்ப அது ரெண்டும் உங்களுக்கு இலவு, முன்னுக்கு ரெண்டு எழுத்து இல நிறமும் கடைசி ரெண்டு ஒரு ஊர், அதாவது தாயகத்திலிருந்து நான் உங்களுக்கு நேரடியாவே அங்கேயே காட்டி விடுறேன், ஊர் ரெண்டும் வருகிறது. ஒன்று மூன்று நான்கு சேருகிற போது ஒரு நதியின் பேர் வரும். ஒன்று மூன்று நான்கு ஒரு நதி, பிரபலமான நதி. சேர்த்து பார்த்தால் திடீர சரியாக அந்த உச்சரி.
எல்லாத்தையும் எல்லா நதியையும் போட்டு பார்த்துட்டோம். அது நிறமும் ரெண்டு இடத்துல இருக்கிற ஒரு
என்ன நதியை போட்டு பாத்தீங்க எல்லாமா? உங்களுக்கு தானே பாட்டுகள் எல்லாம் படாக்கு படக்கன்னு எல்லாம் பேர்.
ஐந்தெழுத்து சொல் ஒன்று இயற்கை தரும் வளம் ஒன்றின் சிறப்பு பெயர்.
நதியை போட்டு பாக்குறேன், ஒரு நதிக்கும் அது ஒத்து வருகிறது இல்லையே.
இயற்கை தரும்
என்னென்ன நதி போட்டீங்க?
நான் சிந்து நதி போட்டேன், கங்கை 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 போட்டேன்,
அப்ப அப்ப போட்டுட்டீங்க போட்டுட்டீங்க நிறைய பேர் போட்டுட்டீங்க.
கா காவேரின்னு போட்டேன், காவேரி நதி போட்டேன், உம்
சரி, மூன்று இடத்திலே ஒரு நதியை போடுங்கள், அது சரியா வரும். நீங்க சொன்னதுல ஒன்றுதான், சொன்னதுல ஒன்று.
கங்கை ஆஹ் கங்கை போட்டேன், சிந்து போட்டேன், நிறம் போட்டேன்,
ஆ, ஆ, ஆ. ஆமா.
அது ஆஹ் புரிஞ்சுட்டீங்களா?
கண்டுபிடிச்சோம்.
காவி நிறம் போட்டு பார்த்தேன்.
கண்டுபிடிப்போம்.
கரி கரி
ஊரின் பேர் கடைசி ரெண்டுலயும் வரும், முதல் ரெண்டிலும் ஒரு நிறம் வரும்.
இரண்டு எழுத்து சேர்ந்தால் ஒரு ஊர் பெயர்.
நிறம் என்றா நாங்க நேரடியா இல்ல அதை சுருக்கமா இப்படி சொன்னா இது அந்த நிறம் தான்.
சேர்ந்தால் ஆ, ஓகே.
நிறம் நிறம் காவி வருமா? நிறம் காவி நிறம்.
ஆஹ் இல்ல இல்ல, அது நீண்ட எழுத்துக்கு போகாம அதே வரிசையில குறுகிய எழுத்து நன்றி
கங்கை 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 கங்கா நதி என்று வருமா? கங்கா நதி என்று போட்டு பார்த்தேன்.
வரலாம் வரலாம்.
கங்கா நதி என்று தான் போட்டு பார்த்தேன்.
ம் சரி, போடுங்க போடுங்க.
ம்.
ஒன்று மூன்று நான்கு ஜீரோ
நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
கரி கரி நிறம் கரியண்டு போட்டு பார்த்தேன்.
ஆமா, நான்
ஓ
அதுதான் அதுக்கு இன்னொரு சின்ன மாற்றம் செய்தா சரி.
கண்டுபிடிச்சேன்.
கரியத்தான் இன்னொரு சின்ன மாற்றம்.
ம்.
கரு கருவண்டு போட்டு பார்க்கணும் என்ன?
ம்.
நான் கரியண்டு போட்டு பார்த்தேன்.
சரி.
கருங்காலியா?
<laughs>
கருங்காலி.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி, நேரடியா இருந்து நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க.
கருங்காலிதான்.
ஆமா,
நான் வந்து கன நேரம் இந்த காலையில இருந்து சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தேன்.
காலையில இருந்து சிந்திச்சு இப்பதான் பொருள் அடிச்சோம்.
ஓ, கரிய கரியண்டு போட்டேன், கருவண்டு போடுறதுக்கு
கரு கரு கரி கருமை.
இல்ல நான் நான் இப்ப கொஞ்சத்துக்கு முதல்
நானும் கிட்ட வேற சொல்லிட்டேன்.
நீங்க கிட்ட வர சொல்லிட்டீங்க.
இல்ல தொடங்கக்கு முதல் பார்த்தேன் நான் இப்ப.
ஓ, அ,
நான் காலமுறை போட்டு போட்டு பார்த்து காலமுறை போட்டு
ஆனா கங்கை என்று
இல்ல, நான் வேற தரவுகள் நான் சேர்க்கல.
போட்டு
ஏன்னா சில மனிதர்களை இப்படி சொல்லுவார்கள் கருங்காலிகள் என்று. ஏன்னா த-
ஆ,
கருங்காலி என்று
தன்னினத்தையே காட்டி கொடுக்குற, தன்னினத்தையே
ம்.
நான் எனக்கு வந்திருக்கும். இந்த லூனாவுக்கு நான் ரீயாண்டு போட்டு போட்டு பார்த்திருக்கேன்.
ம்.
கரியண்டு நான் கருவண்டு
நா- நான் கங்கை என்று
க- கரு நாக்கன்று சொல்லுவார்கள்.
கருநாக்கு, கரு கரு கரி கரு கருமை.
மற்றது இப்ப முதல் பிடிச்ச மீன் நார் தான் எனக்கு.
காலி
சரி, சேகர் அவர்கள் வந்துட்டாரு.
இடம் காலி இடம் காலி
சரி சரி, அவரை எடுத்துக்கொள்ளுங்கள்.
நன்றி.
ஆ, நன்றி
சரி, பதினஞ்சு நிமிடங்கள் எடுத்து விட்டோம்.
நன்றி.
மிக்க நன்றி சிவதர்சினி.
நன்றி. ஆம், அடுத்த வாரம் அஞ்சு முப்பத்தி ஓராவது நிகழ்வோடு இணைந்து கொள்ளும். எல்லோருக்கும் இணைந்த அத்தனை பேருக்கு நன்றி கூறி சேகர் அவர்களை அன்பாய் வாழ்த்தி வரவேற்படி வாணி நன்றி விடைபெற்றுக் கொள்வோம்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது கேள்விச்சரம். தோப்படு சிவதர்சனி ராகவன் அவர்கள் இணைந்தது.